முடிந்தவரை முனைப்பு காட்டுவதில் இல்லை, மாறாக நினைத்த இலக்கையும் நினைத்த காரியத்தையும் முடிக்கும் வரை முயற்சிப்பதே சாதனையாளர்கள் நமக்கு வெளிப்படுத்துகின்ற உயர்ந்த பண்பு. நம்மில் வேடிக்கை மனிதராய் வாழ்ந்து வீழ்ந்தவர்கள் பலர். மகாகவி பாரதியார் கூறியதைப் போல, வேடிக்கை மனிதராய் வாழ்ந்து வீழ்வதை விட சாதிக்க வேண்டும் என்னும் வேட்கையுடன் சிலர் இலக்குகளை நோக்கி பயணிக்கிறார்கள். இன்றைய பதிவில் கல்லூரி வாசலின் அருகே கூட செல்ல முடியாத தந்தையை இழந்த ஒரு நபர் எவ்வாறு இன்று தேசிய புலனாய்வு முகமை
National Investigation Agency.
அதன் டெபுட்டி இன்ஸ்பெக்டர் ஜெனரலாக பணிபுரிகிறார். அந்த IPS அதிகாரியை பற்றிய சிறிய பதிவுதான் இது. 12ஆம் வகுப்பே படிக்கும் பொழுதிலும் தந்தையின் மீது ஆழ்ந்த அன்பை கொண்டிருந்த திருவாளர் சந்தீப் சௌத்ரி IPS அவர்கள் கனவிலும் நினைத்து பார்த்திருக்க மாட்டார். தன்னுடைய 12ஆம் வகுப்பு தேர்வுகளுக்கு 6 நாட்களுக்கு முன்னதாக தன்னுடைய தந்தையை இழக்கிறார். அந்த குடும்பமானது குடும்பத் தலைவரை மட்டும் இழக்கவில்லை, அந்த குடும்பத்திற்கான வாழ்வாதாரத்தையும் இழக்கிறது. இத்தகைய சொல்லொன்னா துயரத்திலும் 6 நாட்கள் கழித்து வெற்றிகரமாக தன்னுடைய 12ஆம் வகுப்பு தேர்வை எழுதி முடிக்கிறார் திருவாளர் சந்தீப் அவர்கள். வாழ்வில் இந்த தருணத்திலே அவர் கற்றுக்கொண்டது, வாழ்க்கை யாருக்காகவும் நிற்பதில்லை, எந்த தடைகளும் வாழ்க்கையை கட்டுப்படுத்துவதில்லை. நாம் தொடர்ந்து வாழ்க்கையில் தன்னம்பிக்கையுடன் பயணித்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான். குடும்ப வறுமையின் காரணமாக கல்லூரிக்கு செல்ல முடியாத சூழ்நிலையிலும் இந்திரா காந்தி தேசிய திறந்த நிலை பல்கலைக்கழகத்தில் BA சேர்கிறார். இரவு பகலாக படித்து அதே நேரத்தில் வேலையும் செய்து குடும்பத்தை தாங்கி நிற்கிறார். BA இளங்கலை படித்த பிறகு MA முதுகலை பட்டமும் பெறுகிறார். முதல் முயற்சியிலேயே UGC NET எனப்படும் தேர்வையும் எழுதி அதில் தேர்ச்சி பெறுகிறார்.
திருவாளர் சந்தீப் சௌத்ரி IPS அவர்களின் முதல் அரசாங்க வேலை இந்திய தபால் துறையில் ஒரு அலுவலராக, போஸ்டல் கிளர்க் என்ற ஒரு சாதாரண பணிதான். இருந்தாலும் யாருடைய உதவியும் இல்லாமல், யாருடைய வழிகாட்டுதலும் இல்லாமல் சுய முயற்சியில் அவர் சாதித்தது அது முதல் படி மட்டும்தான். வாழ்க்கையிலே தீராத வேட்கை கொண்ட திருவாளர் சந்தீப் சௌத்ரி IPS அவர்கள் தொடர்ந்து 12 விதமான மத்திய அரசாங்க தேர்வுகளில் சுயமாக படித்து தேர்ச்சி பெறுகிறார். வங்கி மேலாளராகவும் வருமான வரித்துறையின் ஆய்வாளராகவும், இன்கம் டேக்ஸ் இன்ஸ்பெக்டர், பிறகு எல்லை பாதுகாப்பு பணி பாராமிலிட்டரி BSFல் அசிஸ்டன்ட் கமாண்டன்ட் ஆகவும் பல்வேறு நிலைகளை அடைகிறார். ஒரு முறை கவுஹாத்தியில் வங்கி மேலாளராக பணிபுரியும் பொழுது அவருடன் தங்கியிருந்த ஒரு நபர் UPSC எனப்படுகிற சிவில் சர்வீசஸ் தேர்வில் தேர்ச்சி பெறுகிறார். அது இந்தியாவின் மிக உயரிய ஒரு தேர்வாகும். அதில் தேர்ச்சி பெறுவோர் மத்திய அரசாங்கத்தின் உயர் பதவிகளிலே பணிபுரிந்து மக்களுக்கு சேவை செய்யலாம் என்பதை உணர்ந்த அவர், என்னால் இதையும் சாதிக்க முடியுமா? வாழ்வில் இத்தனை தடைகளை தாண்டி சுயமாகவே நான் இத்தனை அளவிற்கு முன்னேறி இருக்கின்றேனே, என்னால் இது முடியுமா என தனக்குள்ளே வினவிக்கொண்டு UPSC civil services தேர்ச்சி பெற வேண்டும் என்னும் நோக்கத்தோடு கடுமையாக தன் சுய உழைப்பிலே அத்தகைய தேர்வுகளுக்காக தயார் செய்கிறார். 2012ஆம் ஆண்டு அவர் தன்னுடைய தேர்வை எழுதி நல்ல ஒரு ரேங்கை பெற்று UPSC civil services தேர்விலும் தேர்ச்சி பெறுகிறார். இறுதி கட்டமான இன்டர்வியூ நேர்காணலில் இந்தியாவில் சென்ற அனைத்து தேர்ச்சி பெற்றவர்களிலும் அவருடைய பதில்களானது நேர்முக தேர்விலே முதல் இடத்தை பெறுகின்றது. அவ்வாறு தன்னுடைய IPS பணியை சிறப்பாக செய்கிறார். அவருடைய உயரிய பணியை கண்டு ஜம்மு காஷ்மீர் காவல்துறையானது அவருக்கு பல விருதுகளையும் கொடுத்துள்ளது. மத்திய அரசாங்கத்தின் ஆணைப்படி அவர் தேசிய புலனாய்வு முகமை
National Investigation Agency.
அதன் டெபுட்டி இன்ஸ்பெக்டர் ஜெனரலாக பதவி உயர்வு பெற்று இன்று சீரிய முறையிலே மக்கள் பணியும் தேச பணியும் செய்து கொண்டு வருகின்றார். திருவாளர் சந்தீப் சௌத்ரி IPS அவர்கள் வாழ்விலே முன்னேற துடிக்கும் ஒவ்வொரு இளைஞனுக்கும் இளம் பெண்ணிற்கும் ஒரு வழிகாட்டியாகவும் திகழ்கிறார் என்பதில் மாற்றமில்லை. நண்பர்களே, நாமும் அவரைப் போல நமக்கென்று இருக்கின்ற இலக்குகளை அடைய அயராது உழைக்க முடிவெடுப்போமா?
இந்த பதிவை மகாகவி பாரதியாரின் ஒரு சிறிய கவிதையோடு நிறைவு செய்கிறோம்.
தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னம் சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நாரை கூடிக் கிழ பருவமெய்திக் கொடுங்கூற்றுக்கிரையெனப் பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல நானும் வீழ்வேனென்று நினைத்தாயோ?
நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, அந்த பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. வீடியோ பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.